வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். வாழைக்காய் வடை. வாழைக்காயில் செஞ்ச வடைங்க ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்குது. செய்யறதுக்கும் ரொம்ப சுலபம். வாங்க எப்படி இந்த வாழைக்காய் வடையை சுவையாக அருமையாக செய்யலான்னு பார்க்கலாம். செய்யறதுக்கு தேவையான பொருளை முதல்ல பார்த்துடலாம். சைஸ் வாழைக்காய் ஒன்று. வாழைக்காயினுடைய மேல் பகுதியும் அடிப்பகுதியும் லேசாக கட் பண்ணிவிட்டு இந்த பீலரில் அப்படியே அந்த மேலே இருக்கிற அந்த பச்சை தோலை மட்டும் லேசாக அப்படியே எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நான் எடுத்திருக்கேன். இது மாதிரி எடுத்துட்டு அதை இப்போது நம்ம நல்லா துருவணும். ஃபுல்லாக துருவி எடுத்துக்கலாம். பீலரில் முதல்ல தோலை சீவிட்டு இப்போ அது நல்லா அந்த துருவலில் இந்த வாழைக்காயை ஃபுல்லாக இப்போ நான் என்ன செய்கிறேன்னா நல்லா துருவிடுறேன். ஃபுல்லும் அந்த ஒரு காய் ஃபுல்லாக துருவிட்டு நான் வாழைக்காயை இருக்கிறத ரெண்டாக சமபாகமாக முதல்ல பிரிச்சுக்கிறேன். ரெண்டாக பிரித்து வச்சுட்டு ஒரு பாகத்தை மட்டும்தான் நம்ம அரைக்க போகிறோம். ஒரு பாகத்தை அரைக்க போகிறதில்ல. பாருங்கள், நான் இப்போது ரெண்டு பகுதியாக சமமாக பிரித்து வச்சுருக்கேன். பாருங்கள், பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி விட்டு முதல்ல சுத்தமாக கழுவிடுறேன். கழுவிட்டு திரும்ப நல்லா தண்ணி விட்டு குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற வைக்கணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச பருப்பை மட்டும்தான் எடுக்கணும், தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. இப்போது எல்லா அந்த ஊற வச்ச பருப்பு எல்லாத்தையும் எடுத்து போட்டுறேன். போட்டுட்டு கடைசியில் மட்டும் கொஞ்சோண்டு அப்படியே வச்சுருக்கேன். அதுவும் கடைசியாக அதையும் போட்டு அரைக்க போகிறோம். ஆனால் அது கடைசியாக அரைக்கணும். பாருங்கள், அது மட்டும் அப்படியே வச்சுட்டு மீதி இப்போது பருப்பு, இந்த பருப்பில் இப்போ நாம் ரெண்டு பகுதியாக பிரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு பகுதியிலேருந்து ஒரு பகுதியை மட்டும் இப்போது அந்த கடலப்பருப்போட போட்டு அரைக்க போகிறோம். மீதியாக அப்படியே வச்சிடணும். வாங்க இப்போ போய் நம்ம அரைக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. பாருங்கள், நான் பாருங்கள் கொஞ்சம் கூட நான் தண்ணி விடாமல் அரைச்சிருக்கேன். நல்லா கெட்டியாக அரைச்சிருக்கு. பருப்பும் நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போது நம்ம கடைசியாக கொஞ்சமாக கையில் நிறுத்தி வச்சுருந்தோம்ல பருப்பு, அதை இப்போ போட்டு சும்மா ஒரு திருப்பு திருப்புனா போகிறோம். அப்போது இந்த இந்த பருப்பு வந்து ஒன்றும் பாதியமாக அப்படியே இதாகும்போது நம்ம வடை கடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்காக இது கடைசியாக கொஞ்சம் ஒரு கைப்பிடியை போட்டு திருப்பி எடுக்கிறோம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே போட்டுட்டேன். இப்போ போட்டுட்டு மறுபடியும் நல்லா இப்போது அரைக்க போகிறோம். பாருங்கள், நல்லாவே அரைச்சிருக்கு. இது போதும். இப்போது இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் வலித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையும் அரைச்ச எல்லாத்தையும் எடுத்து ஒரு கப்பில் எடுக்கிறேன். பாருங்கள், நல்லாவே அரைச்சிருக்கு. ஒன்று ரெண்டு கடலப்பருப்பு அப்படியே நம்ம கடைசியில் போட்டது அது அப்படியே ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கு. அதுவும் நல்லாயிருக்கும்.
இப்போது இந்த அரைச்ச இந்த கடலப்பருப்பில் நம்ம ஒரு பகுதி தனியாக வச்சுருக்கோம் இல்லைங்களா, வாழை வாழைக்காய் துருவினது. அந்த துருவின வாழைக்காயை இப்போது இது கூட போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு வைக்கணும். முதல்ல நல்லா பிசைஞ்சணும். பிசைஞ்சிட்ட பிறகு இப்போது இது கூட நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக சோம்பு எடுத்திருக்கேன் பாருங்கள், சோம்பு, அதுக்கப்புறம் இஞ்சி சின்ன இது, அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை. பெரிய வெங்காயம் இல்லாட்டி சாம்பார் வெங்காயம் எது வேணுனாலும் போடலாம், நம்ம விருப்பம்தான். இது சாம்பார் வெங்காயம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து சாம்பார் வெங்காயத்தை கொஞ்சம் எடுத்து அதனுடைய தோலை சீவிட்டு அதை கொஞ்சம் பொடியாக நறுக்கி அந்த இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கடலப்பருப்பும் பாதி துருவி வச்சுக்கிற வாழைக்காயை போட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த கலவையில் இப்போது இந்த வெங்காயத்தை எல்லாம் நான் நறுக்கி அதில் போட போகிறேன். வெங்காயத்தை ரொம்ப பொடியாகவும் நறுக்க வேண்டாம், ரொம்ப பெரிய பெரிய பீஸாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக நறுக்கினா போதும். அப்போது நான் வெங்காயத்தெல்லாம் நறுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் சாம்பார் ரெசிபி போடுறேன், கட்டாயம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தில் புற்றுநோய் எதிர்ப்பு பண்பு அதிகம் இருக்குது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியும் இதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இதை நம்ம அதிகமாக உணவில் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இப்போது நான் நறுக்கின அந்த வெங்காயத்தை எல்லாமே எடுத்து இப்போது ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த வடை மாவில் எல்லாத்தையும் போட்டு கலக்கிறேன். இப்போது அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் நல்லா கழுவி பொடியாக நறுக்கி அதில் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அதில் போடுறேன். பெருங்காயத்தூளுக்கு அப்புறம் கொஞ்சம் உப்பு போடுறேன். உப்பு போட்டு நான் இப்போது பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா பொடியாக நறுக்கியிருக்கேன். அந்த பச்சை மிளகாயும் இப்போது அதில் நான் போடுறேன். பச்சை மிளகா போட்டு எல்லாத்தையும் இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேன். அது தோல் சீவி அதை நல்லா துருவி அதையும் இப்போ எடுத்து அந்த வடை மாவில் போடுறேன். போட்டு நல்லா அதையும் பிசைஞ்சு விடுறேன். கொஞ்சமாக சோம்பு சோம்பும் போடுறேன். சோம்பும் போட்டு நல்லா இப்போது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணுறேன். எல்லாமே இப்போ உப்பு எல்லாமே நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் வரணும் இல்லையா, அதனால் இப்போ எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணி தேவைப்படாது. வாழைக்காயில் இருக்கிற அந்த அது அரைக்கும் போதே ஒரு மாதிரி நல்லா இதுவாக வந்துடும். இப்போ தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. ஸ்டவ் பற்ற வச்சு இரும்பு வாணலி போட்டிருக்கேன். இப்போது அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் இப்போது நம்ம வடை சுடலாம். எண்ணெய் இப்போது வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போது நம்ம வடை சுடலாம்.
மாவில் நான் கொஞ்சம் கூட தண்ணியே விடலை. பாருங்கள் எவ்வளோ நல்லா நெல்லு நெல்லு நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் தட்டி அப்படியே எண்ணெயில் போட வேண்டியதுதான். போட்டு கொஞ்சம் வெந்த பிறகு அப்புறம் வடையை திருப்பி போடலாம். இல்லாட்டி வடை அப்படியே பிஞ்சிட்டு வந்துடும் வேகாமல். அதனால் கொஞ்சம் வேக விடுங்க. வெந்த பிறகு அப்படியே திருப்பி போடலாம். அழகாக வடை ரொம்ப நல்லாயிருக்கும், முறுமுறுன்னு இருக்கும். நம்ம இதில் தண்ணி கலக்காதனால நல்லா கெட்டியாக நல்லா இதுவாக இருக்கிறனால அந்த அதில் போட்டிருக்கிற அந்த வெங்காயம், அந்த கொத்தமல்லி அது எல்லாமே வாயில் கடிக்கும்போது ரொம்ப நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் அதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் வேக விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அதை நான் கரண்டியில் திருப்பி போட்டு நிறமாக வந்ததும் எடுத்துடலாம். வடை போடுறதுக்கு முன்னால் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். இப்போது வடை வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு கொஞ்சம். அதனால் இப்போ நான் அப்படியே அதை திருப்பி போடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா உடையாமல் நல்லா அழகாக திரும்பி திருப்பி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போது இது இந்த பக்கம் கொஞ்சம் வேகட்டும். வெந்ததும் நம்ம வடையை எடுத்துடலாம். எண்ணெய் வடிப்பானை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வடை வெந்தது போதும். பாருங்கள் நல்ல கலர் பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போது இந்த வடையை எடுத்து எண்ணெய் வடிப்பானில் போட்டு வடித்ததும் சூடு கொஞ்சம் ஆறுனதும் எடுத்து பரிமாறலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு சத்தான ஒரு வடையை செஞ்சு கொடுத்த ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். நீங்கள் செஞ்சு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இன்னும் புது புது ரெசிபிகளெல்லாம் கட்டாயம் நீங்கள் பார்க்கலாம். இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.